Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான டீ கடை ஆனியன் போண்டா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு இந்த ஆனியன் போண்டாவை அப்படியே நம்மளுக்கு டீ கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி செஞ்சு காமிச்சிருக்கேங்க. ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நல்ல சாஃப்டான இந்த ஆனியன் போண்டா செய்யறதுக்காக நான் ஒரு கப் போல் பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். மீடியம் சைஸில் 3 வெங்காயம் வந்து நான் கட் பண்ணியிருக்கேங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு வெங்காயத்தையும் சேர்த்துட்டு இதோடவே காரத்துக்காக 5 பச்சை மிளகாயை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். அரைக்கை அளவுக்கு மல்லித்தலையை நல்லா கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. உப்பு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். பேக்கிங் சோடாக்கு பதிலாக குக்கிங் சோடா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி வந்து சேர்த்துக்கலாங்க. பெருங்காய பொடியும் இஞ்சியும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு கப் வெங்காயத்துக்கு 2 கப் கடலை மாவுங்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்துட்டேங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மாவு பிசையும் போதே இந்த மாதிரி ஆயில் சேர்த்துக்கிறனால போண்டா வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும் போது ஆயில் குடிக்காமல் இருக்கும். இப்போ கை வச்சு ரொம்ப அழுத்தம் கொடுத்து நம்ம மாவை வந்து பிசைஞ்சு எடுக்காம விரல் விட்டு நம்ம நல்லா வந்து கலந்து மட்டும் விட்டுக்கலாம். கை விரலாலேயே நம்ம மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து மட்டும் விட்டுக்கலாங்க. இப்போ மாவை நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேன். இப்போ ஒரு கப் போல் தண்ணி சேர்த்து நல்லா மாவை கரைச்சிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கு நம்ம மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. எனக்கு நம்ம அளந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டதுங்க. உங்கள் மாவை பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டேன். மாவு பாருங்க, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போண்டா பொரிச்சு எடுக்கும்போது எண்ணெய் குடிக்காமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் மாவை ரெடி பண்ணிட்டேன். நம்ம போண்டாவை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அடுப்பில் ஆயில் நல்லா சூடுபடுத்தியிருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிருக்கான்னு பார்க்கறக்காக லைட்டாக தண்ணி தெளித்து விட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி சலசலப்பு வரணும். இப்போ ஆயில் நல்லா சூடாயிருக்கு. நம்ம போண்டா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கையில் நல்லா ஈரம் பண்ணிட்டு நம்ம தேவையான அளவுக்கு மாவை இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம வந்து போண்டா போட்டு எடுத்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். ரொம்ப லோ ஃப்ளேம்லேயோ இல்லைனா மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சுட்டிங்கன்னா போண்டா வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு போண்டாவை போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு போண்டாவை பொரிச்சுக்கிட்டேங்க. நல்லா நிறம் மாதிரி கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா போண்டாவை வந்து பொரிச்சுக்கலாம். ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வெளியே எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட டீ கடை ஆனியன் போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ கையில் போடுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டியில் தண்ணியில் நல்லா கரண்டியை கழுவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். அழகாக ஒட்டாமல் நம்மளுக்கு ஒரே சைஸில் வந்து போண்டா கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம செகண்ட் டைம் போட்ட போண்டாவும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நான் வெளியே எடுத்துட்றேன். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கிறிஸ்பியான ஆனியன் போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் கடலை மாவு போண்டா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே டீ கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.